பெலன் கொள்ளுகிற மனுஷனும் தங்கள் இருதயங்களில் செவ்வையான வழிகளை கொண்டு இருக்கிறவர்களும் பாக்கியவான்கள்.
ம் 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 பாக்கியவான்கள். கரங்களை உயர்த்தி சத்தம் ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். உண்மையிலே பலன் கொள்ளுகிற மனுஷன், தங்கள் இருதயங்களில் செவ்வையான வழிகளை கொண்டிருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். சங்கீதம் பதினெட்டு முப்பத்தி ரெண்டுல தாவீது இப்படி சொல்லுகிறார், என்னை பலத்தால் இடைக்கட்டி என் வழியை செவ்வைப்படுத்துகிறவர் தேவனே. சத்தம் ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமே. இந்த ரெண்டு வசனத்தை வைத்து ஒரு வார்த்தையை ஆவியானவர் கடந்த நாளிலே அதிக இருதயத்தில் எழும்ப பண்ணி கொண்டே இருந்தார். ஆமா, என் வாழ்க்கையில பலனை தீர்மானிப்பது எது என்றால் என் இருதயம். என் இருதயம், என் இருதயத்துல நான் எதை செட் பண்றேனோ அதுதான் என் வாழ்க்கையில பலனையும் பலவீனத்தையும் கொண்டு வரும். நான் எதை செட் பண்றேன்? என் இருதயத்துல நான் ஒரு காரியத்தை செட் பண்ணணும்னா அது ரெண்டு வழியாக, ஒன்று என் கண் வழியாக, இன்னொன்று என் காது வழியாக. என் கண் வழியாய் பார்த்து நான் எதை செட் பண்றேனோ, என் காது வழியாய் கேட்டு நான் எதை செட் பண்றேனோ அதுதான் என்னை பலமுள்ளதாகவும் பலவீனனாகவும் மாற்றும். இந்த காலை நேரத்தில் ஆவியானவர் பேசும்படி இந்த வருஷத்தின் இறுதி நாட்களிலே, ஆமே, கர்த்தருடைய ஆவியானவர் இந்த நாளிலே பேசும்படி ஒரு வார்த்தையை என் இருதயத்தில் எழுத வச்சாரு. எதில் என் பார்வை பதிக்கிறேனோ அதுதான் என் பலனாய் மாறும். சத்தமா ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இங்க சங்கீதக்காரர் சொல்லுகிறார், உண்மையிலே பலன் கொள்ளுகிற மனுஷன், உண்மையிலே பலன் கொள்ளுகிற மனுஷன், உண்மையில யார் இருதயத்தை செட் பண்றாங்களோ அவர்கள் பாக்கியவான்கள். அப்படி செட் பண்றவங்க தான். ஆமென். எண்பத்தி நான்காவது சங்கீதத்தின் ஆறாவது வசனத்துல இப்படி சொல்லப்படுகிறது, அவர்கள் அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீரூற்றாக்கி கொள்ளுகிறார்கள். சத்தமாய் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். நான் பலனா வாழ விரும்புகிறவர்கள், ஆமென், எந்த சூழ்நிலையிலும் நான் பலனா நிற்கணும்னா நான் செட் பண்ண வேண்டிய ஒரு காரியம் இருக்கிறது. எதை நான் பார்க்கிறேன், எதை நான் கேட்கிறேன், நான் பார்வையில் எதை பதிக்கிறேனோ அதை பொறுத்து தான் என் சூழ்நிலையில நான் பலமா நிற்க முடியுமா அல்லது என் சூழ்நிலை கண்டு நான் பலவீனமாக முடியுமா என்பது தீர்மானமாகும். எதை நான் செட் பண்றேன்? இந்த வார்த்தையே ஆண்டவர் இன்னும் உறுதிப்படுத்தினதுக்கு காரணம் வந்து, ஒரு போதகர் தன்னுடைய வாழ்க்கையின் அனுபவத்தை குறித்து பேசி கொண்டிருக்கும் போது அதுல ஒரு எக்ஸாம்பிள் சொன்னார். அதை கேட்டுட்டு இருந்தேன் ரெண்டு நாளைக்கு முன்னாடி. அதுல சொல்லும் போது ஒரு எக்ஸாம்பிள் சொல்றார். அந்த எக்ஸாம்பிள் என்னன்னா, அவருடைய அவருக்கு ஒரு சின்ன பிள்ளை இருக்குது. அந்த பிள்ளை பிறந்ததுல இருந்து ரெண்டு விரலை சூப்பிட்டே இருக்கும் எப்போ பார்த்தாலும். சின்ன வயசுல இருந்தே கை தட்டி தட்டி விட்டு பார்க்குறாங்க. அந்த பிள்ளை அந்த பழக்கத்தை விடலை. இப்போ கிட்டத்தட்ட நாலு வயசெல்லாம் ஆயிடுச்சு. நாலு வயசு ஆகும்போது அந்த பிள்ளை என்னதான் பண்ணிட்டு இருக்கோம்? ஆமா, ரெண்டு அது கரெக்டாக அந்த ரெண்டு விரலை சூப்பிட்டு இருக்கும். ஒரு நாள் அவர் வெளியில போயிட்டு வரும்போது அந்த பிள்ளை வெளியில நின்று இந்த ரெண்டு விரலையும் அப்படி சூப்பிட்டே நிற்குது. உடனே இந்த தகப்பனார் சொன்னாரா, அம்மா நீ வளர்ந்துட்டல, நீ வளர்ந்துட்டல, அப்புறம் ஏன் இன்னும் இதே நீ இப்படியே பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லும்போது அந்த பிள்ளை சொல்லிச்சான், அப்பா என்ன பாக்குறீங்களே, கொஞ்சம் அப்படியே திரும்பி பாருங்க, எவ்வளவு அழகான மரங்கள்லாம் இருக்கு, எவ்வளவு அழகான படைப்புகள் ஆண்டவர் படைச்சு வச்சிருக்கிறார். நீங்க அதை பார்த்துருந்தீங்கன்னா அதை பத்தி பேசியிருப்பீங்க. இன்னைக்கு இப்ப நீங்க எதை பார்த்ததுனால இதை பத்தி, ஆமா, என் கண்ணுக்கு எது பதியுதோ அதுதான் என் இருதயத்துல பேசிட்டு இருப்பேன். அந்த தகப்பனை சொன்னது எனக்கு அது ஒரு பாடமாயிடுச்சு. நான் எதை பார்க்க விரும்புறேன், நான் எதை கேட்க விரும்புறேன், என் இருதயத்தை பலப்படுத்துகிறதும் பலவீனமாக்குகிறதும் என் பார்வையிலும் என் கேள்வியில தான் இருக்குது. ஹல்லேலூயா. இந்த வருஷத்தின் இறுதியில ஆமா அநேக உள்ளங்கள் பலனடைந்து இருப்பீர்கள். காரணம் என்ன? அநேக காரியங்கள் நீங்க கேட்டது நடந்துருச்சு. ஆனா பல உள்ளங்கள் இன்னைக்கு இந்த வருஷத்து இறுதி நாட்கள் நாட்கள் இன்னும் கொஞ்ச நாள்ல முடிய போகுது. இன்னும் ரெண்டு வாரத்துல தான் இந்த வருஷம் முடிய போகுது. அவன் முடியும் போது பல சோர்வுகள், பல கலக்கங்கள். ஆண்டவரே இந்த வருஷம் நடக்கும்னு பார்த்தேனே ஆண்டவரே. இந்த நாட்களில் உங்கள் இருதயம் பலப்படுவதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய பிரதானமான காரியம், பார்க்க வேண்டியவரை பாருங்கள், கேட்க வேண்டிய சத்தத்தை மட்டும் கேளுங்கள். உங்கள் இருதயத்தை கர்த்தர் பலப்படுத்துவார். ஆமென். ஜெபிக்க துவங்கும் போதே அதை தான் ஃபர்ஸ்ட் ஆண்டவர் பேசிட்டே இருந்தார். நம்ம பார்வையில எதை செட் பண்றோம், எதை பார்க்கிறோம், எதை கேட்கிறோம், எதை பார்ப்பதில் இருதயம் துடிக்கிறது. ஆமே. பாருங்க, கானானுக்கு வேவு பார்த்துட்டு வரும்போது பனிரெண்டு பேர் போய் கொண்டு வருகிறார்கள். பத்து பேர் வந்து சொல்றாங்க, அந்த தேசம் நல்ல தேசம் தான் சொல்லி முடிக்காம அடுத்து அதை சுற்றி நிற்கிற சத்துருக்களை குறித்து ரொம்ப பேசுறாங்க. பேசிவிட்டு அவங்க வாயில வரக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? நம்மால் அதை சுதந்திரிக்க முடியாது. ஆமே. அவங்க பார்த்துட்டு வந்து சொல்ற வார்த்தை சுதந்திரிப்போம் என்றல்ல, சுதந்திரிக்க முடியாது. ஏன்னா அவங்க பார்த்துட்டு வந்ததுல கானான மட்டும் பார்க்கல, அவங்க சுத்தி இருக்கிற ஆமா அந்த சத்துருக்களை பார்த்துட்டு வந்து மோசேட்ட சொல்றாங்க, நம்மால் அதை சுதந்திரிக்க முடியாது. இப்படி பேசிக் கொண்டிருக்கும் போது யோசுவாவை குறித்தும் காலேபை குறித்தும் வேதம் இப்படி சொல்லுகிறது. ஆமென். வாசியுங்கள், எண்ணாகமம் பதினான்காவது அதிகாரம் அதனுடைய ஆறு முதல் ஒன்பது வசனங்களை வாசிக்கலாம். தெரிந்த வார்த்தைகள் தான், வாசிங்கள்.
தேச தேசத்தை சுற்றி பார்த்தவர்களில் நூனின் குமாரனாகிய யோசுவாவும் எப்புன்னேயின் குமாரனாகிய காலேபும் தங்கள் வஸ்திரங்களை கிழித்துக் கொண்டு இஸ்ரவேல் புத்திரரின் சமஸ்த சபையையும் நோக்கி, நாங்கள் போய் சுற்றி பார்த்து சோதித்த தேசம் மகா நல்ல தேசம், கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருந்தால் அந்த தேசத்திலே
ஆ ம் காலேபும் ஆ ம் ம் மகா நல்ல தேசம், கர்த்தர் நம்மேல் பிரியமா இருந்தால் அந்த தேசத்திலே நம்மை கொண்டு போய்
கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை நமக்கு கொடுப்பார்.
ம்
கர்த்தருக்கு விரோதமாக மாத்திரம் கலகம் பண்ணாதிருங்கள்.
ம்
அந்த தேசத்தின் ஜனங்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டியது இல்லை, அவர்கள் நமக்கு இரையாவார்கள்.
ம் பயப்பட வேண்டியதில்லை, இரையாவார்கள்.
அவர்களை காத்த நிழல் அவர்களை விட்டு விலகி போயிற்று.
அவர்களை விட்டு விலகி போயிற்று, கர்த்தர் நம்மோட இருக்கிறார், அவர்களுக்கு பயப்பட வேண்டியதில்லை.
கர்த்தர் நம்மோட இருக்கிறார், அவர்களுக்கு பயப்பட வேண்டியது இல்லை என்றார்கள்.
கரங்களை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த பன்னிரண்டு பேரை ஒரே போலதான் தேசத்தை பார்க்கிறார்கள்.
சேர்ந்து போயிட்டு தான் வராங்க. ஆனா வந்ததும் பத்து பேர் எதை குறித்து பேசுறாங்க தெரியுமா? சத்ருவை குறித்து ரொம்ப பேசுறாங்க. ஆனா இந்த இரண்டு பேரும் சத்துருவை குறித்து பேசல, கர்த்தர் கொடுக்க போற தேசத்தை குறித்து பேசுறாங்க. ஏன் அவங்க வாயில இப்படிப்பட்ட வார்த்தை வரலன்னா, அவங்க கண்ணுல எதை ரொம்ப பதிச்சுட்டாங்க தெரியுமா? கொடுக்கப்படுற தேசம் அல்ல, குறுக்க நிக்கிற சத்துரு. ஆனா இந்த ரெண்டு பேருக்கு கண்ணுல குறுக்க நிக்கிற சத்துரு பதியல, கொடுக்க போற தேசம் தான் பதிந்திருந்தது. ஹல்லேலூயா. எதை நான் என் கண்ணுக்கு பதிக்கிறேனோ அதுதான் நான் என் வாயில பேசுவேன். எதை நான் கண்ணுக்கு பதிக்கிறேன், என் பார்வையில எது பதியுதோ அதுதான் என் இருதயம் பேசிக் கொண்டிருக்கும். என் காது எதுக்கு சத்தம் அதிகம் கொடுக்குதோ அதுதான் என் இருதயம் பேசிக் கொண்டிருக்கும். ஒரு கூட்டம் சத்துருக்களை பார்த்து அதை பதிச்சிட்டு வந்து பேசிட்டு இருக்கும் போது, ஆமே, யோசுவாவும் காலேபும் அவர்களும் அவர்களை பார்த்தார்கள். ஆனா அவர்கள் இருக்கிறதை அவர்கள் பதிக்காம கர்த்தர் கொடுக்க போகிற அந்த தேசத்தை பதிச்சுட்டு வராங்க. என் பார்வையில நான் எதை பதிக்கிறேனோ அதை பொறுத்து தான் என் பலன் உண்டாகி கொண்டே இருக்கும். எதை பதிச்சு வைக்கிறேன் இன்னைக்கு? ஆமே, பன்னிரண்டு பேருமே ரெண்டையும் பார்க்கறாங்க, தேசத்தையும் பார்க்கறாங்க. அவங்களும் சொல்றாங்க அது நல்ல தேசம்னு, இவர்களும் சொல்றாங்க நல்ல தேசம். அப்ப ரெண்டு கண்களும் தேசத்தை பார்த்தது. ஆனா திரும்ப வரும்போது ரெண்டு கண்களிலே எது பதியுது தெரியுமா? அந்த பத்து பேர் கண்ணுல சத்துரு பதிஞ்சிருக்கிறான், இந்த ரெண்டு பேர் கண்ணுல தேசம் பதிஞ்சிருக்கு. ஆமே, சத்துரு கண் பதிஞ்ச வாய் சொல்லுது சுதந்திரிக்க முடியாதுன்னு, தேசம் பதிஞ்ச கண்ணு சொல்லுது சுதந்திரிப்போம் என்றே. இன்னைக்கு என் பார்வையில எது பதியுதோ அதை வச்சுதான் என் வாயில நான் சொல்லுவேன். ஹல்லேலூயா. ஆமென். என் சூழ்நிலையை பார்த்துட்டே இருந்தா எனக்கு கிடைக்கும் நம்பிக்கை இல்லை. ஆனா என்னோடு இருக்கிற நான் பார்த்துட்டே இருப்பேன். நான் தைரியமாய் சொல்லுவேன், எனக்கு சொல்லப்பட்ட பிரகாரமே நடக்கும். விசுவாசிக்கிறவங்க நல்ல கைகளை தட்டி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. எனக்கு முன்பாய் அவரை ஆலயத்தின் வாசலில் ஒரு சப்பானி வைக்கப்படுகிறான். அவன் வந்து இப்பொழுது ஒவ்வொரு நாளும் பிச்சை கேட்டுக் கொண்டிருக்கிறான். அப்போஸ்தலர் மூன்றாவது அதிகாரத்தில் இருக்கிறது. அப்பொழுதுதான் பேதுரும் யோவானும் வருகிறார்கள். அவன் அவர்கள் வரும்போது அவனும் அவர்களை பார்க்கிறான். பார்த்து அவர்களிடத்திலும் பிச்சை கேட்கிறான். கேட்டதோ நான்காவது வசனம் சொல்லப்படுகிறது, வாசிங்கள்.
பேதுருவும் யோவானும் அவனை உற்று பார்த்து எங்களை நோக்கி பார் என்றார்கள்.
ம் எங்களை நோக்கி பார் அப்படின்றாங்க. அப்ப இதுவரை அவன் பார்க்கலையா? பார்க்கிறான். ஆனா அவன் கண்கள் எல்லாரையும் பார்த்துட்டு இருக்குது. எல்லாரையும் பார்த்துட்டு இருக்கிறவன இப்ப சொல்றாங்க என்ன மட்டும் பார் அப்படின்றாங்க. உன் போக்கஸ், உன் பார்வை எங்க மேல பதிச்சுக்கோ.
உன் ஃபோக்கஸ், உன் பார்வையை எங்க மேல பதிச்சுக்கோ. இப்படி பதித்த அவன் வாழ்க்கையில கொஞ்ச நேரத்துல அவர் எதிர்பார்க்காத ஒரு நன்மை நடக்குது. ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்துல நான் ஒரு வார்த்தையை சொல்லி செய்திக்குள் போக விரும்புகிறேன். கர்த்தரே உங்கள் கண்கள் நோக்கி உங்கள் கண்கள் பதிந்திருக்குமானால் சீக்கிரத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு மகிழ்ச்சியை கர்த்தர் உங்க வாழ்க்கையில கட்டளையிடுவார்னு நம்புறவங்க ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமா, எதை பார்த்து அவர்களை பார்க்க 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 அவனுக்குள்ள உண்டாகிற மாற்றங்கள், கொஞ்ச நேரத்தில் அவன் நினைக்காத ஒரு சந்தோஷம், அவன் நினைக்காத ஒரு மகிழ்ச்சி, அவன் கால்கள் பலன் கொண்டது என்று வேதம் சொல்லுகிறது. அந்த அப்போஸ்தலர் மூன்றாவது அதிகாரத்தின் ஏழாவது வசனத்தை வாசியுங்கள்.
வலது கையினால் அவனை பிடித்து தூக்கிவிட்ட உடனே அவனுடைய கால்களும் கரடுகளும் பலன் கொண்டது.
பிடித்து தூக்கி விட்டான், அவன் கால்களும் அவன் கரடுகளும். இந்த செய்தியோட ஒப்பிட்டு சொல்ற, பார்க்க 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 அவன் கால்கள் பலப்படுது, பலப்படுது. என் பார்வை எதில் பல எதில் பதிதோ அதை பொறுத்துதான் என் வாழ்வில் பலன். ஆமென் சொல்லுங்க. என் பார்வை பதிகிறதுல தான் என் பலன் சொல்லுங்க. நான் எதை பார்க்கிறேன், எதை பார்க்கிறேன்? மோசே எகிப்திற்குள் வரும்போது ஆரோனை முதலாவது சந்திக்கிறார், கட்டிப்பிடித்து முத்தமிடுகிறார். இப்பொழுது ஆரோனும் மோ மோசேயும் ஜனங்களிடத்துல வந்து, ஆமென், யாத்திராகமம் நான்காவது அதிகாரம் அதனுடைய முப்பது முப்பத்தொன்று வசனங்களை வாசிங்கள்.
கர்த்தர் மோசேக்கு சொல்லிய சகல வார்த்தைகளையும் ஆரோன் சொல்லி ஜனங்களின் கண்களுக்கு முன்பாக அந்த அடையாளங்களையும் செய்தான்.
சொல்லிய சகல வார்த்தைகளை ஆ கண்களுக்கு முன்பாக அடையாளங்களையும் செய்தார். இன்னும் அடிமைத்தனம் மாறல, இன்னும் பிரச்சனை மாறல, அடிமைத்தனத்துக்குள் தான் இருக்கிறார்கள், பெருமூச்சுக்குள்ள தான் இருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது அதன் நடுவில் அவர்கள் கண்களுக்கு முன்பாக அடையாளங்களை காண்பித்து கர்த்தர் சொல்லி அனுப்பின வார்த்தைகளையும் கேட்டபோது முப்பத்தி ஒன்றாவது வசனம் சொல்லப்படுகிறது, ஜனங்கள் விசுவாசித்தார்கள் என்று. ஹல்லேலூயா. நெருக்கத்தின் நடுவிலும் அடிமைத்தனத்தின் நடுவிலும் பெருமூச்சின் நடுவிலும் என் கண்கள் அவரை பார்க்குமானால் என் இருதயம் பலன் கொள்ளும், என் இருதயம் கொழுந்து விட்டு எரியும். விசுவாசிக்கிறவங்க நல்ல கரங்களை தட்டி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. அப்ப என் கண்கள், என் பார்வை நான் எதுல பதிக்கிறேன்? என்